வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஐரோப்பிய ஒன்றியம். பணக்கொடுக்கல் வாங்கல் தகராற்றில் ஒருவர் கொலை, சந்தேக நபர் கைது. வடமாகாண இளைஞர்கள் தம்மீது நம்பிக்கை வைத்துள்ளதாக நாமல் தெரிவிப்பு. சர்வதேச கிரிக்கெட்டில் 16 ஆண்டுகளை நிறைவு செய்யும் விராட் கோலி. வாக்கு கேட்டு வந்தால் தாக்குவோம் எச்சரிக்கும் கிராம மக்கள். மக்களுக்கு சேவை செய்வதே எமது நோக்கம், நாமல் சூளுரை. இந்தியாவில் விற்பனையாகும் சர்க்கரை உப்பில் காத்திருந்த அதிர்ச்சி. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்காக இலங்கைக்கான தமது தேர்தல் கண்காணிப்பு குழுவின் பிரதானியாக ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாச்சோ சான்செல் அமரோரை ஐரோப்பிய ஒன்றியம் நியமித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் அழைப்பை தொடர்ந்து எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்காக தேர்தல் கண்காணிப்பு குழுவை இலங்கைக்கு அனுப்புவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் இலங்கையில் தேர்தல் செயல்முறைகளை சுமார் 6 சந்தர்ப்பங்களில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் கண்காணிப்பு குழு அவதானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பத்தரமுல்ல தலங்கம அருட்பிட்டிய பகுதியில் முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டி பழுது பார்ப்பு நிலையம் ஒன்றுக்கு முன்பாக நேற்று இடம்பெற்ற இக்கொலை சம்பவத்தில் தலவத்துக்குட பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய ஒருவர் உயிரிழந்தார். பணக்கொடுக்கல் வாங்கல் தொடர்பான தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் தலங்கம தெற்கு பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாத்தளை நாவுல அடவல கிராம மக்கள் 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி தமது கிராமத்துக்கு வரும் வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்ற எச்சரிக்கை விளம்பரங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். பல ஆண்டுகளாக தங்கள் கிராமத்துக்கு வருகை தந்த அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என கிராம மக்கள் தெரிவித்துள்ளார்கள். தங்கள் கிராமத்துக்கு செல்லும் வீதிகள், விவசாய நிலங்கள் உள்ளிட்ட பிரச்சினைகள், போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களினால் இம்முறை தேர்தல் தங்கள் கிராம மக்கள் புறக்கணித்துள்ளதாக கூறுகின்றார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமத்துக்கு வர வேண்டாம் என்றும், அவ்வாறு வந்தால் தாங்கள் பதில் சொல்ல தயார் என்றும் கிராம மக்கள் எச்சரிக்கையை விடுவித்துள்ளனர்.
அரசியல்வாதிகளின் முடிவுகளை விட மக்களின் தீர்மானமே முக்கியமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். திஸ்ஸ மகாராம விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனது கொடுக்கல் வாங்கல்கள் மக்களுடன் உள்ளன. எனது கொள்கைகளும் மக்கள் சார்ந்தவையாகவே உள்ளன. மக்களுக்கு சேவை செய்வதே எனது நோக்கமாகும். அவ்வாறில்லாமல் கட்சி தாவும் அரசியல்வாதிகளுக்கு சேவை செய்வது எனது நோக்கமல்ல. நாடு எதிர்நோக்கியுள்ள பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான வேலை திட்டங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் விஞ்ஞாபத்தில் வெளியிடப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நண்பர்களை பாதுகாத்து கொண்டு மக்கள் மீது வரிக்கு மேல் வரி செலுத்தும் தற்போதைய பொருளாதார யுகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாவலப்பிட்டி நகரில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஐந்தாவது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மூலம் ETF, EPF நிதியை கொள்ளையடித்து முதல் தர செல்வந்தர்களை பாதுகாக்கும் ஆட்சியே நாட்டில் காணப்படுகிறது. நாட்டின் தலைவர் மக்கள் மீது அதிக வரி சுமைகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் பிரகாரம் அவ்வாறு செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டாலும் அது மக்களை ஏமாற்றுகின்ற கருத்தாகும். அந்த நிபந்தனைகளில் அவ்வாறான எந்த ஒரு விடயமும் குறிப்பிடப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் பலருக்கு இன்று கட்சியின் தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவில் நியமிக்க கடிதம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தலைமையிலான இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பி ஹரிஷன் மற்றும் WP Ekanayake ஆகியோருக்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவிலிருந்து நியமன கடிதங்கள் பெற்றுக் கொண்டார்கள். அத்துடன் காலி மாவட்ட அமைப்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த முத்துகெட்டிகம, ஹம்பாந்தோட்டை மாவட்ட அமைப்பாளர்களான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜி திசக்குட்டி ஆராய்ச்சி மற்றும் தேவக வீரசிங்க ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் 295 தொகுதி அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்களும் கட்சி தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவில் வழங்க வைக்கப்பட்டன. வடமாகாண இளைஞர்கள் தம்மீது நம்பிக்கை வைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களனியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய இலங்கை என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் தொடர்ந்தும் உள்ளோம். வடக்கு கிழக்கு ஒன்றிணையக்கூடாது என்ற நிலைப்பாட்டே நம்மிடம் உள்ளது. காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்கள் வழங்கப்படக்கூடாது என்ற கொள்கையே காணப்படுகின்றது. ஏனைய கட்சிகளைப் போன்று தேர்தல் காலங்களில் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக கொள்கைகளை மாற்றப் போவதில்லை. இது வடக்கு இளைஞர்கள் நன்கு தெரியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். வெடிக்காத துப்பாக்கி தோட்டா 5 நட்சத்திர விடுதியில் மீட்பு. கொழும்பிலுள்ள 5 நட்சத்திர விடுதியொன்றில் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் வெடிக்காத நிலையில் காணப்பட்ட துப்பாக்கி தோட்டா ஒன்று கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கோட்டை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கை துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் தோட்டா ஒன்று இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நட்சத்திர விடுதியில் வளாகத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் ஒருவரால் குறித்த தோட்டா கண்டெடுக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கொஸ்கொட மகா இந்துருவ தொடருந்து நிலையத்துக்கு அருகிலுள்ள கடவையில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். கொஸ்கொடவிலிருந்து விறகு ஏற்றிச் சென்று பாரஊர்தி காலியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்துடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் பாரத ஊர்தியில் பயணித்த இந்துருவ பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். குறித்த பாரத ஊர்தியில் பயணித்த மற்றொருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காசாவில் போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளார். அங்குள்ள அதிகாரிகளை சந்திப்பதற்கு முன்னதாக ஊடகங்களுடன் கருத்துரைத்த அவர், காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இது ஒரு தீர்க்கமான தருணமாகும் என குறிப்பிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்கும் இதுவே கடைசி வாய்ப்பாகும் எனவும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இந்திய அணியின் விராட் கோலி சர்வதேச கிரிக்கெட்டில் 16 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். கடந்த 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இந்திய அணிக்காக 19 வயதில் சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமானார். அறிமுக போட்டியில் எதிர்பார்த்த வெற்றி அமையவில்லை என்றாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் தன் அபார திறமையினால் அதிக ஓட்டங்களை குவித்து இந்திய அணியின் ரன் மிஷின் என அழைக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் சர்க்கரை மற்றும் உப்பில் மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பதாக அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டொக்சிக் லிங்க் என்ற சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி அமைப்பு கடைகள் மற்றும் இணையம் மூலமாக வாங்கிய சர்க்கரை மற்றும் உப்பு வகைகளை ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளது. இதில் இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் அனைத்து வகை சர்க்கரை மற்றும் உப்பில் நுரையீரல் பாதிப்பு, மாரடைப்பு, உடல் எடை கூடுதல் போன்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தும் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் கலந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் அயடின் கலந்த உப்புத்தூளில் 89.15 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்களும், 1 கிலோகிராம் கல் உப்பில் 6.78 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்களும் காணப்பட்டுள்ளன. இதேவேளை 1 கிலோகிராம் ஆர்கானிக் சர்க்கரையில் 11.85 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்களும், 1 கிலோகிராம் ஆர்கானிக் அல்லாத சர்க்கரையில் 68.25 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்களும் காணப்பட்டுள்ளமை ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.